Hi friends, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்னைக்கு நம்ம பகவத்கீதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய அச்சத்தை உண்டாக்கக்கூடிய போரா 12ஆம் நாள் போர் இருந்தது. சூரியன் அஸ்தமாயிருச்சு. இந்த மாதிரி போர் முடிவடைந்தது. 13ஆம் நாள் போர். அன்னைக்கு காலையில ரெண்டு சேனைகளும் ஊக்கத்தோட கூடி நின்னாங்க. துரோணர் பத்ம வியூகத்தை அமைச்சாரு. துரோணர் தன்னுடைய முகப்புல இருந்த பாண்டவ சேனைகளை சிதைச்சு கொண்டிருந்தார். தருமர் அபிமன்யுவை அழைச்சு பத்ம வியூகத்தை அழிக்க அனுப்பி வச்சாரு. அதை தன்னுடைய மாபெரும் சவாலா ஏத்துக்கிட்டு பத்ம வியூகத்துல புகுந்து போராடினா. அவனுடைய ஆற்றலை கண்டு துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், சல்லியன், கர்ணன், பூரிஸ்ரவா, சகுணி போன்ற எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க. சல்லியனுடைய குமாரன் ருக்மரதனை அபிமன்யு கொன்னுட்டான். துரியோதனுடைய குமாரன் லக்ஷ்மணனுடைய தலைய அவனோட கண் முன்னாடியே அறுத்தெறிஞ்சான். கர்ணன் துரோணருடைய வார்த்தையை கேட்டு அபிமன்யுவோட பின்புறமா வந்து வில்ல அறுத்துட்டான். அந்த சமயம் துரோணர் தேர அழிச்சிட்டாரு. மத்த எல்லாரும் ஒரே சமயத்துல அபிமன்யுவை சூழ்ந்துகிட்டு போரிட்டாங்க. அவனுடைய பேராற்றலால எல்லாத்தையும் தடுத்தான். பத்ம வியூகத்துல உள்ளே பிளந்து செல்ற கலைய கற்றுக்கிட்டு இருந்த அவன் வெளியே வர்றதுக்கான கலைய கத்துக்கல. Okay, bye.